திருவள்ளூர் அருகே ஆச்சி மசாலா நிறுவனத்தின் புதிய உற்பத்தி ஆலையை காணொலி காட்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பணப்பாக்கம் கிராமத்தில் ஆச்சி மசாலா குழுமத்தின் சார்பில் எண்பத்து நான்கு கோடியே அறுபத்து ஆறு லட்சம் மதிப்பில் பதப்படுத்தும் தொழிற்சாலை நிறுவப்பட்டுள்ளது. இதனை காணொலி காட்சி மூலம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இதில் ஆச்சி உணவு குழுமத்தின் தலைவர் பத்மசிங் ஐசக், செயல் இயக்குநர்கள் அஸ்வின் பாண்டியன், அபிஷேக் ஆபிரகாம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய பத்மசிங் ஐசக், உள்நாட்டு உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் ஏற்றுமதியை பெருக்கவும் நடுவண் அரசு ஊக்கத்தொகை திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளதாக கூறினார். இத்திட்டத்தின் கீழ் பதினான்கு துறைகளை சேர்ந்த மிகச்சிறந்த நிறுவனங்களை தேர்வு செய்துள்ளதாகவும் உணவு பதப்படுத்துதல் துறையில் ஆச்சி மசாலா குழுமம் தேர்வு செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார்.
எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை அப்படியான ஒரு காரியம். குறிப்பாக எங்களுடைய நிறுவனம் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் இந்த தொழிலில் பண்ணிகிட்ருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர். இந்த இருபத்தைந்து ஆண்டில் இப்படி ஒரு காரியம் நடக்கிறது எங்களுக்கு அது ஒரு முத்தாய்ப்பாக இருக்குது. இந்த வருங்காலத்திலையும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இந்த ஏரியாவில், பர்டிகுலர்லி இந்த பணக்காம ஏரியாவில் நாங்கள் பண்ணலான்னு இருக்கிறோம். இங்கே வந்து இன்னும் ரெண்டு இண்டஸ்ட்ரியை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வில்லேஜ் பிரசிடென்ட் கூட எங்களுக்கு வந்தவொடனே சொன்னார், நிறைய வேலை வாய்ப்புகளை இங்கே உருவாக்குங்கன்னுட்டு. நிச்சயமாக எங்களால் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும்.
புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த ஆலையில் ஆண்டுக்கு ஆறாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தியை உயர்த்தியுள்ளதாகவும் ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் மிளகாய் அரைக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். அடுத்த நிதியாண்டில் மூன்றாயிரம் கோடி என்ற விற்பனை இலக்கை ஆச்சி மசாலா எட்டும் என்றும் பத்மசிங் ஐசக் தெரிவித்தார்.